அதாவது சந்திரசேகர் சாருக்கும் சோபனா மேமுக்கும் பிறந்தவர் தான் vijay. இதுல எந்த விதமான ஒரு
பிறந்தவர் தான் vijay. இது எந்த விதமான சந்தேகம் கிடையாது. எந்த பொங்கலுக்கு கூட 5000 இல்ல 10,000 ரூபாய் கேளுங்கன்ற. ஏன்னா ஒண்ணு அவர் பாக்கெட் வந்து கொடுக்க போறது இல்லை, நம்முடைய வரி பணத்தை கொடுக்குறாரு அவர். 40 உயிர்களை பலி கொடுத்து விட்டு உன்னால எப்படி ஆட முடிஞ்சது? தமிழக மக்களுக்கு தெரியாம இருக்குது. ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த விதத்திலும் எந்த இடத்திலும் இப்படிப்பட்ட தொழில்களை செய்யவே இல்லை. ஆனா மக்களுக்காக நான் பாடுபடுவேன்னு சொல்றாரு. இதற்கு ஒத்தாசியாய்
முதலமைச்சருக்கு அப்புறம் ஏன் கனிமொழி முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு கூட நீங்க கேட்பீங்க. நீங்க அதான் அப்ப இப்ப கேட்டீங்க.
நிச்சயமா கேட்பாங்க. ஏன் கேட்க கூடாது? ஏன்னா நீங்க தானங்க சொல்றீங்க மகளிருக்கு முன்னுரிமை கொடுக்கல. ஒரு நடிகை அவன் நடிச்சிட்டு இருக்கிறான். கிறிஸ்துமஸ் எல்லாம் விழாவும் ஒரு நடிப்பா இருக்குது. எனக்கு எத்தனை பேர் போன் கைபேசியில தொடர்பு கொள்றாங்க தெரியுமா? என்ன மிரட்டுறாங்க தெரியுமா?
அன்னோன் கால்
இதே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவங்க எத்தனை பேர் என்ன மிரட்டுறாங்க. நான் என்ன தெரியுமா சொல்லுவேன்? இப்ப நீங்க முதல் கேள்வி என்ன கேட்டீங்க, சிறுபான்மையினர் வாக்கெல்லாம் அங்க போகுமான்னு கேள்வி கேட்டீங்க. இப்போ இவர் இந்துவும் இல்ல, இவர் கிறிஸ்தவரும் இல்லை. என்ன படம், ஏதோ ஜனநாயகம் ஏதோ படத்துக்கு ஆடியோ லான்ச் போயிருக்கிறார்.
ஜனநாயகம்.
அங்க பாத்தீங்கன்னா மேடையில பயங்கரமான குத்தாட்டம் போட்டிருக்கிறார்.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு ARCH BISHOP GUNASEKARAN SAMUEL இருக்கிறார், பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
பெண்களுக்கு, குறிப்பா மகளிருக்கு நாடாளுமன்றத்திலும் சரி சட்டமன்றத்திலும் சரி சம உரிமை கொடுத்து பதவி கொடுத்து அழகு பார்த்தது அப்படின்னா திமுக தான். பாஜக அதை கொடுக்க மறுக்குது அப்படின்ற குற்றச்சாட்டை வெளிப்படையா வச்சிருக்காரு முதலமைச்சர்.
அதாவது முதலமைச்சரை நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். கனிமொழின்றவங்க யாரு? அவங்க தங்கச்சி தானே, வேற யாரும் இல்லைல்ல. அவங்க எத்தனை வருஷம் காலமா பாராளுமன்றத்துல என்ன பண்றாங்க, திமுகக்காக எத்தனையோ முறை குரல் கொடுத்துருக்கிறாங்க.
udhayanidhi வாழ்க.
udhayanidhi வாழ்கன்னு மட்டும் இல்லைங்க, என்ன அந்த காலத்துல அவங்க அப்பா இருந்த காலத்துல சொல்றேன் நான், அந்த காலத்துல இருந்து அவங்க எவ்வளவு குரல் கொடுத்து காரியங்களை செய்திருக்கிறாங்க. அப்படியேப்பட்ட நபருக்கு வெறும் மகளிர் அணி தலைவன் கொடுத்தா என்ன அர்த்தம்? துணை முதலமைச்சர் கொடுத்திருக்கலாமே. சரி, துணை முதலமைச்சர் கூட இல்லைங்க, ஒரு பொதுச் செயலாளர் கொடுத்திருக்கலாமே. துணை பொதுச் செயலாளர் நீங்க கொடுத்திருக்கிறீங்க திமுக, பொதுச் செயலாளரும் கொடுத்திருக்கலாமே, ஏன் கொடுக்கல? அப்ப நீங்க என்ன உங்க சொந்த தங்கச்சிக்கே நீங்க முன்னுரிமை கொடுக்காத ஆள் நீங்க. நீங்க என்னுடைய பாரத பிரதமரை பற்றி எப்படிங்க பேசலாம்? இப்ப நான் பாரத பிரதமருடைய கேண்டிடேட்.
நீங்க வந்து குற்றம் சொல்லணுங்கிறதுக்காக என்ன வேணா பேசுவீங்க.
ஏங்க குறை சொல்றதுக்கு இல்லைங்க,
முதலமைச்சருக்கு அப்புறம் ஏன் கனிமொழி முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு கூட நீங்க கேட்பீங்க. நீங்க அதான் அப்ப இப்ப கேட்டீங்க.
நிச்சயமா கேட்பாங்க. ஏன் கேட்க கூடாது? ஏன்னா நீங்க தானங்க சொல்றீங்க மகளிருக்கு முன்னுரிமை கொடுக்கல பாரதிய ஜனதா கட்சி, நீங்க தானங்க சொல்றீங்க. நீங்க முதல்ல கொடுத்தீங்கன்னு நான் கேள்வி கேட்கறேங்க. நீங்க முதல்ல கொடுங்க. இங்க பாருங்க, ஜனாதிபதி யாருங்க?
திரௌபதி முர்மு.
திரௌபதி முர்மு. நான் ஆம்பளை, அவங்க பெண் தானே அது.
என்ன சார்
ஏங்க பெண் தானேங்க, அது இந்த பெண் ஆதிவாசி பெண்.
ஆமா ஆமா ஆமா,
ஏங்க ஒரு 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 கீழ் மட்டத்துல, உலகத்திலே கீழ் மட்டத்தில் இருக்கிற மக்கள், அந்த மக்களை தேர்வு செய்து யாரு?
பழங்குடி,
இதே bjp அரசாங்கம் அவங்கள அழகு பார்த்துட்டு இருக்கிறாங்க. உட்கார வச்சு ஜனாதிபதியா, அதாவது சொல்லுவாங்க முதல் முதல் citizen, number 1 citizen in India.
இந்தியாவின் முதல் குடிமகள்.
எவ்வளவு பெரிய பதவிங்க அது. அந்த பதவி அவங்களுக்கு கொடுத்துறாங்க. அடுத்தது ஃபைனான்ஸ் மினிஸ்டர் திருமதி நிர்மலா, மாண்புமிகு நிர்மலா சீதாராமன். ஏங்க என்ன மாதிரி பாராளுமன்றத்தில் எப்படி பேசுறாங்க முதல் காரியம். அடுத்து என்ன மாதிரி அழகா ஒவ்வொரு வருஷமும் நமக்கு திட்டங்களை வகுத்து இன்னும் அழகா ஃபைனான்ஸ் இதை அழகா கொண்டு வராங்க. இப்போ அப்படி கொண்டு வந்தால்தான் இந்தியா வந்து இப்போ 5வது இடத்துக்கு வந்திருக்குதுங்க. இன்னும் ஒரு 3 வருஷத்துக்குள்ள 3வது இடத்துக்கு வரப்போகுது உலக அளவில். இது காரணம் யாரு? இந்த பெண்ணு தானே. அருமையான திருமதி நிர்மலா சீதாராமன் செய்த காரியம் தானேங்க. அது மட்டும் இல்லைங்க, எத்தனை அமைச்சர்கள் இருக்கிறாங்க, பெண் அமைச்சர்கள் மத்திய அரசுல இருக்கிறாங்க. உங்க இதுல எத்தனை பேர் இருக்கிறாங்க? திருமதி கீதா ஜீவன் ஒருத்தர் இருக்கிறாங்க, தூத்துக்குடி இதுல இருந்து வந்தவங்க, சட்டசபையில வந்தவங்க. எங்க இருக்கிறாங்க? இருக்கிறாங்களா சட்டசபையில? நீங்க வேணா பார்க்கலாம் காட்சியை. அதாவது நம்முடைய முதலமைச்சர் எழுந்துன்னு பேசுவோம், அது பின்னாடி உட்காந்துருப்பாங்க. அப்படி வேணா நீங்க பார்க்கலாம். எங்கேயாவது ஏதாவது அவங்க ஏதாவது ஒரு இதுல இருக்கிறாங்களா பாத்தீங்களா? சத்தமே இல்லை.
சமீபத்துல ஒரு டெண்டர், ஒரு ஏதாவது ஒரு வழக்குன்னு சொல்ல முடியாது, ஒரு சர்ச்சையில அவங்க பேர் நிறைய அடிபட்டுச்சு.
இல்ல சர்ச்சையில மட்டும் இல்லைங்க, இப்போ ஒண்ணு இல்லைங்க, பாலியல் பிரச்சனை கடந்த ஒரு 3 வருஷம் காலமா பாலியல் பிரச்சனை யார் ஆட்சியில் அதிகமா வந்துச்சு?
அப்போ தெரிஞ்சது அவங்க பேரு.
நீங்க பெண் உரிமை தரன்றீங்க, பாலியல் பிரச்சனை எப்படி வந்துச்சு? அண்ணா யூனிவர்சிட்டி உடைய பிரச்சனை என்னங்க ஆச்சு? இன்னைக்கு வரைக்கும் சரியா இல்லை. கோயம்புத்தூர்ல ஒரு பிள்ளைய போட்டு நாசம் படுத்திட்டாங்க, என்ன ஆச்சுங்க? இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையேங்க. விட்டு வச்சிருக்கீங்களே எல்லாரையும். ஒண்ணும் இல்லைங்க, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குங்க. ஏங்க கை குழந்தை இருக்குதுங்க, கொஞ்சம் கூட மனிதாபம் இல்லாம கொலை பண்ணிட்டீங்களே. கொலை பண்ணவன் யாருன்னு தெரிஞ்சவன அவனை நீங்க என்ன பண்ணிட்டீங்க? ஷூட் பண்ணி சாவடிச்சிட்டீங்களே உங்க காவல்துறையை வைத்து. ஏன்னா உண்மை வெளியே வந்துடக்கூடாதுன்னு நீங்க வந்து பெண் உரிமை பற்றி பேசிட்டு இருக்கிறீங்களா? இவங்க பெண் உரிமை பற்றி இவங்க சொல்றாங்களா? ஏங்க ஏதோ விடியல் பயணத்தை பெண்களுக்கு கொடுத்துட்டு ஒரு 1000 ரூபாய் பிச்சை தூக்கி போட்டுட்டு 1000 ரூபாயில குடும்பம் நடத்த முடியுமாங்க மாசம் முழுக்க? இந்த மக்களை நான் வாங்கிக்க சொல்றேன், விடாதீங்க. பொங்கலுக்கு கூட 5000 இல்ல 10,000 ரூபாய் கேளுங்கன்றேன். ஏன்னா ஒண்ணு அவர் பாக்கெட் வந்து கொடுக்க போறது இல்லை, நம்முடைய வரி பணத்தை கொடுக்குறாரு அவர். திரும்ப வாங்கிக்கங்க, நான் வேண்டான்னு சொல்லல, அனுபவிங்க, வேண்டான்னு சொல்லல. ஆனா பெண் உரிமைக்காக நான் எல்லாவற்றையும் செய்தேன்னு சொல்றதுதான் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். உங்களுடைய ஆட்சியில் தான் பெண்களுக்கு பல விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குது, பயங்கர வன்கொடுமைகள் நடந்திருக்கு. ஒண்ணுல சமீபத்துல போன வாரத்துல இந்த 2-3 நாட்களுக்கு முன்பதாக ஆசிரியர்கள் என்ன போராட்டம் பண்றாங்க. ஏன் போராட்டம் பண்ணக்கூடாதா? நீங்க போராட்டம் பண்ணதே கிடையாதா? திமுக போராட்டம் பண்ணதே கிடையாதா? ஆசிரியர்கள்ங்க போராட்டம் பண்றாங்க. என்ன மாதிரி அவங்கள கொடுமையா அடிச்சு இழுத்துட்டு போறீங்க நீங்க?
சிந்திச்சு பார்க்கணுங்க. அதெல்லாம் கேட்டா நாங்க பெண் உரிமை கொடுக்குறோன்றீங்க. அதை பார்த்தவொடனே எனக்கு அழுகதாக வந்துச்சு. என்னுடைய ஆசிரியர் அங்க இருந்தா எனக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நிலை ஏற்பட்டுச்சுங்க. ரொம்ப அசிங்கமான காரியங்க இவங்க பண்ணிட்டு இருக்கிறது. பாருங்க, அதே மாதிரி பாத்தீங்கன்னா போன வாரத்தில் நினைக்கிறேன், இந்த செவிலியர்கள் போராட்டம் நடக்குது. என்ன பண்றாங்க இந்த செவிலியர்கள், நம்ம கூடாஞ்சேரியெல்லாம் தாண்டி ஒரு இடத்துல போராட்டம் பண்றாங்க. அவங்கள வாகனத்துல அழைச்சிட்டு வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல நடு இரவுல இறக்கி விட்டு போறாங்க. கேட்டா பெண் உரிமையா? என்னங்க அதுல ஒரு செவிலியர் வந்து சொல்றாங்க, எங்களை இந்த மாதிரி எங்களை வீணா எங்களை துன்புறுத்தி எங்களை இந்த அளவுக்கு எங்களை நாசப்படுத்திட்டாங்க எங்க வாழ்க்கை அப்படின்னு சொல்றாங்க.
கோவமா பேசினாங்க, ஒருமையில பேசினாங்க. முதலமைச்சரையும் சம்பந்தப்பட்ட சுகாதாரத்துறை அமைச்சரையும் ஒருமையில பேசினாங்க.
அப்ப ஏன் அப்படி பேசுறாங்க? ஏங்க ஒருமையில பேசுறாங்கன்னா ஏன் பேசுறாங்க? அவங்க வாழ்க்கை நாசமா போனதுங்க பேசுறாங்க. அவ இருந்தாங்கன்னா இல்லாம போனா என்ன என்ற நிலைக்கு வந்துட்டாங்க அவங்க. விளங்குதா? இனிமே வாழ்ந்தான்னா வாழாம போனா என்ன என்ற நிலைக்கு வந்ததுனால ஒருமையில அவங்க பேசுறாங்க, அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. அது மனுஷ தன்மைங்க. அது கூட வெளிப்படுத்தல மனுஷனே கிடையாதுங்க, அது ஒரு பெண்ணுங்க. அது அந்த செவிலியர் இல்லைன்னா ஒரு ஆஸ்பத்திரி நடக்க முடியுமாங்க? அந்த செவிலியர் ஒண்ணு இல்லை, இவரே அருமையான முதலமைச்சரே 6 மாதத்துக்கு கூட போயிட்டு போயிட்டு வராருங்க. அங்க ஒரு செவிலியர் இல்லைன்னா இவருடைய நிலைமை என்னங்க? மருத்துவர் எதுவும் மருத்துவம் செய்யவே முடியாதுங்க செவிலியர் இல்லாம. அந்த செவிலியர் பாவம் ஆதங்கத்துல பேசுறாங்க. அவங்கள மிரட்டி திரும்ப என்ன பண்றாங்க, மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க. என்னமோ பெருசா இவங்க வந்து வெற்றி பெற்ற மாதிரி.
இல்ல, அவங்க ஊடகங்கள்லாம் ட்ரிகர் பண்ணாங்க, அப்படி பேச சொன்னாங்க, அப்படி சொன்னாங்க.
நீ என்னதான் சும்மா இல்ல இரு, அதை தான் நான் சொல்றேங்க. அவங்கள மிரட்டின மாதிரி தானே அர்த்தம். யாரோ மிரட்டி இருக்கிறாங்க அவங்கள. மிரட்டாம அவங்க பேச முடியாது. அம்மா நாளைக்கு உனக்கு கொலை மிரட்டல் வரும், நாளைக்கு உன்னை வந்து துன்புறுத்துவாங்க, நீ ஒரு பெண்ணா இருக்கிற, பேசாம நீ மன்னிப்பு கேட்டு. ஏங்க நான் அவ்வளவு தூரம் பேசுறேங்க, எனக்கு எத்தனை பேர் போன் கைபேசியில தொடர்பு கொள்றாங்க தெரியுமா? என்ன மிரட்டுறாங்க தெரியுமா?
அன்னோன் கால்.
இதே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவங்க எத்தனை பேர் என்ன மிரட்டுறாங்க. நான் என்ன தெரியுமா சொல்லுவேன், தம்பி உன்னால மிரட்ட தான் முடியும், என் உயிரை எடுக்கவே முடியாது. ஏன்னா என் உயிர் கொடுத்தவர் எனக்கு ஆண்டவர், எனக்கு உயிர் கொடுத்தவர் ஆண்டவர். என் உயிரை உன்னால எடுக்கவே முடியாது. உன்னால முடிஞ்சா வேற ஏதாவது செய்துட்டு போகலாம், அவ்வளவுதான் உன்னால செய்வேன். என் உயிரை நீ எடுக்க முடியாதுடா கண்ணா. நீ நான் எந்த நிலைமையில இருந்து இப்படிதான் பேசிட்டே இருப்பேன். நீ தவறு செய்தா கட்டாயம் நான் குற்றச்சாட்டு வைக்க தான் செய்வேன். இது என்னுடைய மக்களுக்காக நான் செய்யற சேவை, எனக்காக இல்லை. எனக்கு எல்லாமே இருக்குது, நல்ல உணவு இருக்குது, இருக்க இடம் இருக்குது, நான் திருப்தியா இருக்கிறேன். நான் மக்களுக்கு செய்கின்ற சேவை இது. வெறும் ஆன்மீகத்துல மட்டும் இல்ல, பல துறைகளில் இருக்கிற நிர்வாக சீர்கட்டுகளை சீர்கேடுகளை கட்டாயம் நான் சொல்லி ஆகணும். அப்பதான் ஒரு அருமையான ஆன்மீக தலைவனுக்கு அழகு. ஆன்மீக தலைவர் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது. என்னுடைய மக்கள், என்னுடைய கிறிஸ்தவ மக்களுக்கு என்ன செய்தாருங்க அவரு இது வரைக்கும் என்ன செய்திருக்கிறார்? நான் ஒவ்வொரு தடவையும் பேட்டியில சொல்றேன், கமெண்ட்ல போடுங்க, கிறிஸ்தவர்களுக்கு இதை செய்திருக்காருன்னு ஒன்னே ஒண்ணு போடுங்க. திட்டங்கள் தான் வகுத்தார். கிறிஸ்தவர்களுக்கு அதை செய்யறேன், இதை செய்யறேன், அப்படி பண்ணிட்டேன், இப்படி பண்ணிட்டேன், ஒண்ணுமே நடக்கலைங்க வாழ்க்கையில. அப்படி இருக்கின்ற இந்த காலகட்டத்துல பெண் உரிமைக்காக நான் செய்தேன்னு சொன்னா அவர் நினைக்கலாம் பெண்கள் இந்த முறை வாக்கு கொடுத்துருவாங்கன்னு. நிச்சயமாக என்னுடைய அன்பார்ந்த பெண்கள், தமிழக பெண்கள், Tamil இன பெண்கள், தமிழை பாவிக்கின்ற பெண்கள், Tamil மேல் அன்பு வைத்திருக்கின்ற பெண்கள் இதெல்லாம் உணர்ந்திருக்கின்றால் நிச்சயமாக நம்புகின்றேன். இது பெண்ணுக்கான அரசு அல்ல, ஜாக்கிரதை. ஆகவே 2026 உங்களுடைய வாக்குகளை எதிர்மறையாக நீங்கள் செலுத்தும்படி அன்புடன் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
பொதுவா ஒரு ஆட்சியினுடைய மார்க் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேசிக் வந்து சட்டம் ஒழுங்கு. இந்த திமுக ஆட்சி வந்ததுல இருந்து 2021ல இருந்து அது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அந்த துறை முதலமைச்சர்கிட்ட இருக்குங்கிறது இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயமா பார்க்கப்படுது. சரி செய்யப்படாமலேயே போய் கொண்டிருக்கிறது. ஒரு டிஜிபி கிடையாது. ஒரு கமாண்ட் அப்படின்னா யார் மூலியமா எப்படி ஒரு இன்ஸ்பெக்டருக்கும் எஸ்ஐக்கும் போய் சேருது, அந்த ஸ்ட்ரக்சர் சரியா இருக்கா, சுதந்திரமா காவல்துறை செயல்படுதா, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களுடைய புழக்கம் அதிகமாயிடுன்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகள், சம்பவங்கள், அதன் மூலியமாக வன்முறை சம்பவங்கள், பெண்கள் பாதுகாப்பு வரைக்கும் போது இது எல்லாம் நம்ம தொடர்ந்து பேசிட்டே வரோம். ஆனால் மிக சமீபத்துல ட்ரெயின்ல பயணம் பண்ண ஒரு வட மாநில ஒரு பையன், அந்த பையனை ஒரு கஞ்சா போதையில 4 சிறுவர்கள் அருவாளால கொடூரமான தாக்குதலுக்குள்ள அவர் குத்துயிரும் கொலையுமா அவர் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கார். பொதுவா வட மாநிலத்தவர்கள் இங்கு பாதுகாப்பாக இல்லைன்னு சொல்லி பாஜக சொன்ன உடனே அப்படியே பொங்கி எழுந்து இங்க எல்லாம் ஈருடல் ஓர் உயிரா நாங்க இருக்கிறோம், பயங்கரமான அந்யூன்யமா இருக்கோம், சகோதரர்களா இருக்கோம், பிரிவினை ஏற்படுத்துறாங்கன்னு சொன்னவங்க இந்த சம்பவத்துக்கு என்ன பதில் சொல்ல போகிறார்கள் அப்படின்ற கேள்வி.
அதுதாங்க இப்போ நீங்க சொன்னது போல காவல்துறை முதலமைச்சர் கரங்களில் இருக்கின்றது என்று சொன்னதை கொஞ்சம் நான் மறுப்பு தெரிவிக்கிறேன். என்ன விஷயம்னா, முதலமைச்சருடைய நாற்காலியிலே அவைகள் இருந்தாலும் உண்மையான முதலமைச்சர் அங்க இல்லையே, அதானே பிரச்சனை. மறுபடியும் அதுதான் நான் சொல்ல வரேன். திரு mk stalin அவர்கள் முதலமைச்சராக இயங்கி கொண்டிருந்தால் இந்த காவல்துறைக்கு கட்டுப்பாடு வைத்திருப்பார், காவல்துறையை சரியாக இயங்க வைத்திருப்பார். ஆனால் இது குடும்ப ஆட்சியாக தான் நடந்து கொண்டிருக்கின்றது.
இரும்பு கரம்னு சொல்றாரு அடிக்கடி,
இரும்பு கரண் யார் அவர் சொன்னாரா? இரும்பு கரண் அவர் சொன்னாராங்க.
குற்றவாளிகளை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம்.
ஒருவேளை அதையும் எழுதி கொடுத்துருப்பாங்க, அதை வாசித்திருப்பாரு. எழுதி கொடுத்துருப்பாங்க, அதை வாசித்திருப்பாருங்க. பாவம், அவர் என்னங்க பண்ண முடியும்? என்ன, அவர் நல்லவருங்க, மறுபடியும் சொல்றேன், முதலமைச்சர் நல்லவர். ஆனால் ஆட்சி தான் சரியில்லை. காரணம், அவர் ஆட்சி செய்யவில்லை, அவர் கரங்களிலே காவல்துறை இல்லை, குடும்பத்தின் கையில் தான் காவல்துறை இயங்கிக் கொண்டிருக்கின்றது.
ம்
நீங்க சொன்னது போல இத்தனை மாதங்கள் ஆயிடுச்சு, ஒரு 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 நிரந்தரமான டிஜிபி இல்லை. தலைமையே சரியில்லைன்னா கீழே இருக்கிறது எப்படி இருக்கும்? ஆக தலைமையே சரியா வைக்க முடியல அவங்களால, ஒரு பொறுப்பான டிஜிபி வைக்க முடியல. நிச்சயமா இதுல மத்திய அரசு நிச்சயமா குறுக்கீடு செய்து தேர்தலுக்கு முன்பதாக ஒரு அருமையான ஒரு பெண் டிஜிபியை கட்டாயம் கொண்டு வர போறாங்க.
ம்
நீங்க அதை பார்க்க தான் போறீங்க. என்ன நீங்க வேணா பாருங்க, அது ஒரு வட இந்தியர் தான் இருக்க போறாங்க.
சூசகமா தெரிவிக்கிறீங்க.
வட இந்தியர் தான் இருக்க போறாங்க அவங்க. அந்த டிஜிபி வட இந்தியரா இருக்க போறாங்க, பெண் டிஜிபியா இருக்க போறாங்க, பெண்களுக்கு காவலாக அவங்க இருக்க போறாங்க. சட்டம் ஒழுங்கு சீராக இருக்க போகின்றது. நீங்க பார்க்க தான் போறீங்க. இதை நான் சொல்லிட்டேன், நடக்க தான் போகுது. அடுத்தது நீங்க சொல்றீங்க வட இந்திய மக்களை பார்த்தா நம்ம மக்களுக்கு பிடிக்கலன்னு. நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு வட மாநிலத்தவர் இங்க தொழிலாளர்களா இங்க இல்லாவிட்டால், சமீபத்துல இந்த தீபாவளி வந்தது இல்லையா, தீபாவளிக்கு என்ன பண்ணிட்டாங்க, எல்லாம் மூட்டை கட்டிட்டு ட்ரெயின்ல ஏறி போனாங்க, பார்த்துருப்பீங்க. ஆயிரக்கணக்கில் திருப்பூர்ல இருந்து கிளம்பி போயிட்டாங்க. அப்போ திருப்பூர்ல இருக்க அத்தனை பேரும் யார் தான்? வட இந்திய தொழிலாளர்கள் தான். அதனால என்ன ஆயிடுச்சா, ஏறக்குறைய 10 நாட்கள் எந்த தொழிற்சாலையும் இயங்கவே இல்லை.
ஏன்
அப்போ 10 நாள் வருமானம் போயிடுச்சு அவங்களுக்கு. அப்போ வட இந்தியர்கள் இல்லைன்னா உங்களுக்கு என்ன இல்லை, Tamil Nadu ல வருமானமே இல்லை, தொழிற்சாலைகளே இல்லை, நீங்க மூட வேண்டியதுதான். அந்த நிலையில தான் இப்ப Tamil Nadu இருக்கின்றது. ஆகவே வட இந்தியர்களும் நம்முடைய இந்தியர்கள் என்பதை உணர்ந்து நாம் வட இந்தியர்களோடு
இல்ல திமுக இதுல அரசியல் பண்றது நீங்க எப்படி பாக்குறீங்க? எப்படின்னா அந்த சொல் சொல்லும் போது அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, இல்லைன்னு மறுப்பு தெரிவிக்கிறாங்க, ஆட்சியில் இருக்கும்போது அதை பூசி மொழுகுறாங்க. ஆனா சம்பவங்கள் நடக்குது அப்படிங்கிறப்போ அவங்களுக்கான பாதுகாப்பு இல்லைன்ற கேள்விக்குறி வரும்போது அதை பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு மறுப்பு அறிக்கையோ இல்ல இதுதான் நடந்ததுன்ற ஒரு செயல் விளக்கமோ எதுவுமே அவங்க கொடுக்கல.
சொல்ல முடியாதுங்க.
ஒரு ட்ரெயின்ல போன இளைஞருக்கு பாதுகாப்பு இல்லைன்னா எப்படி எடுத்துக்கிறது?
அதாங்க அவங்களால சொல்ல முடியாதுங்க அவங்களால. ஏன்னா இவங்களுடைய தொடர்பே வட இந்தியாவில் தாங்க இருக்குது, இவங்களுடைய தொழிலே அங்கதானங்க. திமுகவில் உள்ள குடும்பத்தில் உள்ளவர்களுடைய தொழில் எல்லாம் எங்க இருக்கின்றது? டெல்லியிலையும் குஜராத்தில் தான் இருக்குது. இது எனக்கு பர்சனலா தெரியும், நான் ஏதோ சும்மா அப்படி பேசுறேன்னு இல்லை. இவங்களுடைய தொழில் வணிகம் எல்லாம், அதாவது குடும்பத்தில் இருக்கிறாங்களே, குடும்ப ஆட்சியில் இருக்கிற நபர்களுடைய தொழில் வளங்கள் டெல்லியிலையும் குஜராத்தில் தான் இருக்குது. Tamil Nadu ல வந்து மட்டும்தான் இவங்க இப்படிலாம் பேசுறாங்க. அங்க போய் இப்படி பேச சொல்லுங்க பார்ப்போம். அங்க இருக்கிற வணிகத்தை நம்பி தான் இவங்க இங்க வாழ்றாங்க. இங்க மக்கள்கிட்ட இருந்து சுரண்டி கொள்ளை அடிக்கிறத அங்க முதலீடு அங்க போடுறாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்குது. இது தமிழக மக்களுக்கு தெரியாம இருக்குது. ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த விதத்திலும் எந்த இடத்திலும் இப்படிப்பட்ட தொழில்களை செய்யவே இல்லை. ஆனா மக்களுக்காக நான் பாடுபடுவேன்னு சொல்றாரு. இதற்கு ஒத்தாசையாய் அருமையான பிரதமர் modi யும் திரு அமித்ஷா அவர்களும் இவருக்கு ஒத்தாசையாய் இருப்பதாக கட்டாயம் அவர்கள் தொடர்ந்து இவருக்கு வலுப்பெற செய்வார்கள் என்பதிலே சந்தேகமே இல்லை.
vijay அவர்கள் ஏற்பாடு செய்த அந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா, அந்த விழாவில் பேசும்போது பேராயர்கள் பல பேர் கலந்துக்கிறாங்க. அந்த பேராயர்கள்ல நீங்கள், ஏன்னா ஆர்ச் பிஷப் நீங்க, அந்த பேராயர்ல உங்களுக்கு பரிச்சயமானவர்கள் யாராவது இருக்காங்களா? அவங்க பேசின கருத்துக்கள் அப்படிங்கிறத நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
அதுல பாத்தீங்கன்னா vijay நடத்தின கிறிஸ்துமஸ் சமத்துவ விழான்னு ஏதோ நடத்தினார். அந்த மேடையில யார் உட்கார்ந்துருக்கிறான்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லி நான் பார்த்தேன். அப்போ என் தம்பி அங்க உட்கார்ந்துருக்கிறார். அங்க தம்பி என்னுடைய பெரியப்பா மகன், என்னுடைய தம்பி அங்க உட்கார்ந்துருக்கிறார்.
தம்பி பெரியப்பா, சரி,
அவர் பேரு தினத்தூது ராஜான்னு பேர். சரி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது, பரவாயில்ல நம்ம தம்பி உட்கார்ந்துருக்கிறார் அங்க அந்த மேடையில, பரவாயில்ல அப்படின்னு நான் நினைச்சேன். அடுத்து தம்பி பேசும்போது என்ன சொல்றாரு, இவர் தாங்க அடுத்தது முதலமைச்சர் 2026ல, ஆண்டவர் இவரை நியமித்து விட்டார். இந்த வார்த்தை தான் எனக்கு பிடிக்கல. ஆண்டவர் இவரை நியமித்து விட்டார், இவர் தான் முதலமைச்சராக இருக்கணும்னு, ஆக கிறிஸ்தவர்கள் நாம எல்லாம் இவருக்கு தான் வாக்கு கொடுக்கணும்னு இவர் பேசுன்னு தான் எனக்கு பிடிக்கல. மேடையில பொதுவா உட்கார்ந்து என்ன பண்ணுங்க, அழகா நீங்க பேசுங்க, ஒரு கிறிஸ்துமஸை பற்றி பேசுங்க, இயேசு எப்படி பிறந்தாருன்னு பேசுங்க.
நான் சந்தோஷப்படுவேன். அடுத்தது அவர் பேராயர்னு சொல்லிக்கிறாரு, அவர் பேராயரே கிடையாது, பிரச்சார கூட்டமா மாறிடுச்சு.
சோ அது வந்து ஒரு பிரச்சார கூட்டமா மாறிடுச்சு,
அது கிறிஸ்துமஸ் விழாவா இல்ல, தவெக பிரச்சார கிறிஸ்துமஸ் விழா, தவெக பிரச்சார கிறிஸ்துமஸ் விழா அப்படிதான் சொல்லணும்.
பெருவிழா இல்ல, தவெக பிரச்சார கிறிஸ்துமஸ் பிரச்சார.
அடுத்து அவர் பேராயிரம் நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். அவர் எங்க போய் பேராயிரம் எனக்கு தெரியல. ஆனா இந்த உடைய போட்டா எல்லாம் நினைக்கிறாங்க அவர் பேராயிரம் நினைச்சிடுறாங்க. அது அடுத்து எனக்கு ஒரு கேள்வி. அடுத்து இன்னொரு போதகர் வந்து எடின் ப்ரோ என்ன ஒருத்தர் பேர், அவர் ஒரு பெந்தகோஸ்தே போதகர். அவர் பேசுறாரு, பயங்கரமா பேசுறாரு. என்ன அவர் பேசி என்ன பண்றாரு, அவரும் இவரை வாழ்த்துறாரு. நான் என்ன கேட்கிறேன், ரைட்டு நீங்களாம் போனீங்க. அடுத்தது இன்னொருத்தர் இருந்தார் தென்னிந்திய திருச்சபையில ஒரு ரிட்டையர்டு பிஷப், எனக்கு அண்ணா அவர், தேவசகாயன் பேர், ரிட்டையர் ஆயிட்டார் அவர். சரியா, எனக்கு அண்ணா அவர். அவர் என்ன பண்றாரு, அவரும் அங்க வாழ்த்திட்டு வர்றார். நான் என்ன கேட்கிறேன், ரைட் நீங்களாம் வாழ்த்தினீங்கப்பான்னு இல்லைன்னு சொல்ல, கடைசி உரையை அருமையான ஜோசப் அவர்கள் பேசுறார். ஜோசப் vijay பேசுறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, ஜோசப்னு ஒரு கதையை பற்றி சொல்றார். அந்த கதையில என்ன சொல்றாரு,
அதாவது மிகப்பெரிய எதிரிகளையும் முயற்சிகளால் வெல்லலாம்,
ஆமா எதிரிகளும் முயற்சி வெல்லலாம் சொல்லிட்டா கூட பரவாயில்லையே, அவர்களை அந்த வென்றவர் வந்து ராஜாவானாருன்றார்.
அது நான் தான் அப்படின்ற மாதிரி வருது.
அவருடைய இந்த எந்த கதை நீங்க புரிந்து கொள்வீங்கன்றார். ஏன்னா வேதத்துல பைபிள்ல ஜோசப்ன்றத பற்றி தான் அவர் சொல்றார், கதை மாதிரி சொல்றார். ஆனா ஜோசப் ராஜா ஆகல, பைபிள்ல இருக்கிறார். பைபிள் இருக்க அதிபதி ஆனார், அதிகாரி ஆனார். ஆனா ராஜாவுக்கு ஏற்றவனாய் இருந்தார். ராஜாவுடைய முத்திரையை அவுத்து கொடுத்தார் ராஜா. அந்த அளவுக்கு அவர் ரொம்ப நம்பிக்கையான ஒரு அதிகாரியாக அதிபதியாக இருந்தாரே தவிர ராஜாவாகல. ஆனா இந்த ஜோசப்புக்கு என்ன ஆசை, ராஜான்னு சொல்லிட்டாரு. இதை யார் மேடையில உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறா? என் அண்ணன், என் தம்பி, இன்னொரு பெந்தகோஸ்தே பாஸ்டர். இதுதான் எனக்கு வருத்தம். என்ன நீங்க 3 பேர்
அதன் பிறகு நிகழ்ச்சி நடந்து ரொம்ப நாள் ஆச்சு, அதுக்கப்புறம் பேசுனீங்களா? போன்ல ஏதாவது பேசுனீங்களா சம்பந்தப்பட்ட உங்களுடைய தம்பி?
யார்கிட்ட எப்படி எனக்கு பேச வரும்? இவ்வளவு முட்டாளா நீங்க அங்க போய் உட்காந்துருக்கீங்களடா. அவன் ஒரு நடிகன், அவன் நடிச்சிட்டு இருக்கிறான். என்ன கிறிஸ்துமஸ் எல்லாம் விழாவும் ஒரு நடிப்பா இருக்குது, அங்க போய் உட்கார்ந்துட்டு இருக்கீங்கன்னா உங்கள்கிட்ட போய் நான் பேசலாமா? நான் யோசிச்சு பாருங்க, நடிக்கிறவங்க கூட போய் சேர்ந்துட்டு இருக்கிறேன், உங்கள்கிட்ட போய் நான் பேசலாமா? அது ரசிகர் கூட்டம். அது அங்க போய் நான் பேசலாமா? அதை பற்றி நான் பேசலாமா இவங்கள்ட்டலாம்? எனக்கு என்ன தேவை இவங்கள்ட்ட பேசுறது?
உறக்கத்துல இயேசு ஏதாவது அசரீரியா சொல்லியிருப்பாரா அவருக்கு,
என்னன்னு
இவரிடம் செல்லுங்கள், அவர்தான் அடுத்த பாதுகாவலர் அப்படின்ற மாதிரி ஏதாவது?
நிச்சயமா இவங்க 3 பேர்ட்ட இயேசு பேசியிருக்க மாட்டார். ஏன்னா இவங்க 3 பேருமே இயேசுவோடு கூட சரியா இல்லை, எனக்கு தெரியாது. இவங்க 3 பேருமே இயேசு கிட்ட ஒன்னும் பேசி எதுவும் கேட்டாங்க போயிருங்க, ஏதோ ஒரு மேடை கிடைக்குன்னு போய் உட்காந்துருப்பாங்க, அவ்வளவுதான்.
சார் இப்போ ஜோசப் vijay அது வந்து இப்ப என்னன்னா அதையுமே திரித்து ஒரு பர்சனல் தான், பட் இருந்தாலும் அவங்க வந்து ஆரம்ப காலகட்டத்துல அவரு கிறிஸ்டியனு, அவங்க அப்பா ஹிந்து, இல்லைன்னா அவங்க அம்மா ஹிந்துன்ற மாதிரியான சில குழப்பமான செய்திகள்லாம் வருது. நீங்க ஆதிகாலம் தொட்டு திரைத்துறையில் இருப்பவர்களோடையும் நல்ல பழக்கம் இருக்கு உங்களுக்கு. ஏன் எஸ்.ஏ. சந்திரசேகர் சார் கூட உங்களுக்கு பர்சனலா தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நம்புறேன்.
இல்லை இல்லை, என்ன அவர்கிட்ட பேசுனது இல்லை.
பழக்கம் இல்லை. சோபனா மேம் உங்கள்கிட்ட பழக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப இப்படி இருக்கும்போது அந்த திருமண போட்டோ, அதுல வந்து சந்திரசேகர் சார் இருக்கிறது, சோபனா மேம் இருக்கிறது, vijay சின்ன பையனா அந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத, அது என்ன விளக்கம்? அது இது சொல்லப்படக்கூடியதெல்லாம் உண்மையா அல்லது இதுல ஏதாவது கற்பனை இருக்கா?
இல்லை, அதாவது திரு சந்திரசேகர் அவர்கள் கத்தோலிக்க திருச்சபையை சார்ந்தவர், கத்தோலிக்க கிறிஸ்தவர்.
ஓ, சந்திரசேகர் சார் தான் கிறிஸ்டியன்.
திருமதி, ஆமா கிறிஸ்தவர். திருமதி சோபனா வந்து ஹிந்து, ரைட். இவங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் பண்ணது உலகத்துக்கே தெரியும். இவர் வந்து இயக்குனராக, அவங்க நடிகையாக இருந்து அந்த நேரத்தில் திருமணம் பண்ணாங்க, ரைட். அதுக்கு பிறந்தவர் தான் vijay.
அதாவது சந்திரசேகர் சாருக்கும் சோபனா மேமுக்கும் பிறந்தவர் தான் vijay. இதுல எந்த விதமான ஒரு,
பிறந்தவர் தான் vijay. இது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது, எந்த வேறுபாடும் கிடையாது.
ஆனா காழ்ப்புணர்ச்சியில அதைவே திருச்சி வேற மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க.
இல்லை, அதாவது ஒருத்தரை நமக்கு பிடிக்கலன்றதுக்காக கண்டபடி பேசக்கூடாது, தப்பு அது.
தனி மனித விமர்சனம் இந்த அளவுக்கு இருக்குமா?
அதாவது இன்னொன்னு நான் எப்பவுமே சொல்லுவேன், பர்சனல் விஷயத்தை தயவு செய்து பேசாதீங்க. அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு, அரசியலை பற்றி பேசுங்க. பர்சனல் ஒவ்வொருத்தருடைய பர்சனல் எடுத்தா எங்க ஒரு மைனஸ் இருக்க தான் செய்யும்.
கரெக்ட். எல்லாருக்கிட்டையுமே
மைனஸ் இல்லாதவன் கிடையவே கிடையாது வாழ்க்கையில. இப்ப நான் கூட பரிசுத்தவான் மாதிரி நான் இருக்குன்னு சொல்றதுல நான் பரிசுத்தவான் நான் சொல்லவே மாட்டேன். எனக்கு ஒரு மைனஸ் இருக்குது வாழ்க்கையில, அது எனக்கும் தெரியும், என் கூட பழகுறவங்களுக்கு தெரியும் அது இன்னும் மைனஸ்ன்னு. அதனால அந்த மைனஸை வந்து நம்ம பெருசாக்கி வெளியே சொல்றதை காட்டிலும், இப்போ அருமையான ஜோசப் vijay பற்றி பேசிட்டீங்க, நான் இன்னொரு காரியத்தை நான் சொல்லி ஆகணும். அருமையான ஜோசப் vijay கிறிஸ்தவர் தான். அப்பாவோடு கூட சர்ச்சுக்கு போறாரு, அப்பா கொடுத்த பைபிளை வாசிக்கிறாரு. அம்மாவுக்காக என்ன பண்றாரு, கோயிலே கட்டி கொடுத்துருக்கிறார், இந்து கோயிலே கட்டி கொடுத்துருக்கிறார். இப்ப இவரை வந்து நீங்க கிறிஸ்தவரா சேர்த்துக்குவீங்களா இல்ல இந்துவாக சேர்த்துக்குவீங்களா? விளங்குதா? இப்போ நீங்க முதல் கேள்வி என்ன கேட்டீங்க, சிறுபான்மையினர் வாக்கெல்லாம் அங்க போகுமான்னு கேள்வி கேட்டீங்க, சரியா? இப்போ இவர் இந்துவும் இல்ல, இவர் கிறிஸ்தவரும் இல்லை, அப்படிதானே சொல்லணும்.
முதல்ல தலைமை பொறுப்புக்கு வர்றவர் யாரு, அவர் என்ன சமூகத்தை சார்ந்தவர் பாக்குறதே வந்து தவறு இல்லை சார்.
பாக்குறதே தவறு. ஆமா,
எல்லா அனைவருக்குமான எந்த விருப்பு வெறுப்பும் இல்லாமல் பதவி பிரமாணம் எடுக்கும் போதே, பதவி பிரமாணம் எடுக்கும் போதே அதானே சார் நம்ம எடுத்துக்கிறோம் நம்ம.
அதாவது தலைவர் நம்ம சொல்லும் போது மதத்தை பார்க்க கூடாது, ஜாதியை பார்க்க கூடாது, அதுதான். அதனால எப்பவுமே அதை அந்த மக்கள் பார்க்கவும் கூடாது. அதையும் ஊடகங்கள் பெரிதாக்கி வீணா அந்த மாதிரிலாம் சொல்றது ரொம்ப மிக மிக தவறான காரியம். அதான் பர்சனல் லைஃப் என்னவா இருந்துட்டு போட்டோம், அவர் யார் கூடயாவது போட்டோம், எங்கேயாவது பறக்கட்டும், எங்கேயாவது உட்கார்ந்து இருக்கட்டும், அவருடைய தனிப்பட்ட விஷயம். அதை வந்து மிகைப்படுத்தி அதை கொண்டு வந்து மக்கள் மத்தியில கொண்டு வந்து போட்டு அவர் இப்படி ஆகும், அவர் உனக்கு தலைவரா அப்படின்னு கேட்கறதெல்லாம் தவறான காரியம். அதை நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன், சரியா? அதனால அந்த விஷயத்துல vijay வந்து தொடர்ந்து பாரபட்சம் இல்லாமல் நடந்து கொள்வது நல்லது. இப்போ சமீபத்தில் நான் கேள்விப்பட்டேன், இந்த அஜித்தான் ஏதோ ஒரு பொண்ணு வந்து அவர் காருக்கு முன்னே ஓடி வந்துச்சு.
ம்
அந்த புள்ள வந்து மீனவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அதனால அவர் கொடுக்கலன்னு சொல்லி அவர் மேல இது வைக்கிறாங்க. அது உண்மையா தவறான்றது எனக்கு தெரியல.
ம்
ஆனா அந்த பிள்ளை எதிர்க்க வந்தது, நிறுத்தி பேசிட்டு போயிருந்திருக்கணும் ஒரு தலைவன்றவன்.
ம்
அது யாராவனா இருக்கட்டும். நீ இன்னும் ஆட்சிக்கு வரல, ஆட்சிக்கு வந்த பிற்பாடு ஒருவேளை உனக்கு இந்த எஸ்கார்ட் இருக்கும், செக்யூரிட்டி இருக்கும், ஏன் எதிர்க்க வராங்கன்னு தெரியாது, ஒரு வேணுன்னே வராங்கன்னு தெரியாது. இது உன்னுடைய ஓன் தொண்டன்.
அந்த கைண்ட்னஸ் இருக்கணும் உங்களுக்கு,
அந்த நிச்சயமா அந்த ஹியூமனிட்டி இருக்கணும், மனிதாபிமானம் இருக்கணும், மனுஷ தன்மை இருக்கணும்.
மனிதாபிமானம்.
உன்னை தேடி இந்த புள்ள வந்திருக்குது, உன் வீட்டு வாசல் இல்லை அந்த புள்ள, தூத்துக்குடியில இருந்து உன்னை தேடி சென்னைக்கு வந்திருக்குது. அந்த மாதிரி பட்சத்துல உன்னை பார்க்க கூட ஆவலா இருந்திருக்கலாம். என்னமான்னு ஒரு வார்த்தை, பெண், இங்கேயும் மறுபடியும் அதான் சொல்ல வரேன், பெண் உரிமை, பெண்ணுக்கு நீ முதலிடம் கொடுக்கல, விளங்குதா? பெண் உரிமை நீ தரல, அப்ப நீ எப்படி தலைவனா இருக்க முடியும் Tamil Nadu க்கு?
ஒரே வார்த்தையில அது பிறந்துட்டாங்களா, திமுகவின் பின்னணியில் இருந்து கொண்டு இயக்குகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த அந்த வாசகம் சொல்லிட்டு.
அதுதான் நான் சொல்லிட்டே இருக்கிறேன். திமுகவும் தவெகவும் கூட்டணி கட்சியாக இயல்பாக செயல்பட்டால் நிச்சயமாக நீங்கள் ஏதாவது ஒரு முனைப்பாக வர முடியும் நான் நினைக்கிறேன்னு நான் சொல்றேன்.
ஐயோ, கரூர் சம்பவம் நடக்குது சார், 41 பேர் இறந்து போறாங்க.
நான்
அப்போ தீபாவளி அருகாமையில வருது. தீபாவளி நமக்கு கிடையாது, 41 பேரின் மரணத்திற்கு நம்ம அஞ்சலி செலுத்தணும், நமக்கு தீபாவளி கிடையாதுன்னு சொல்லி vijay சொல்றார். கிறிஸ்துமஸ் வருது, மிக பிரம்மாண்டமான மாமல்லபுரத்துல விழா எடுத்து கொண்டாடுறாரு. இதை ஒரு கம்பாரிசனா வச்சு செய்தியாக்குறாங்க. இப்போ கொஞ்ச நாள் போச்சு அப்படின்னா அந்த துக்கம் போயிடுமா அப்படிங்கறது ஒரு வாதமா எடுத்துக்கொண்டாலும் vijay என்ன மாதிரியான மனநிலையில அரசியலை செய்கிறார், அணுகுகிறார் அப்படின்ற கேள்வி வருது இங்க.
இப்போ சாதாரணமாவே ஒரு வீட்டில் ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்து விட்டாலே ஒரு வருஷமாவது கட்டாயம் அந்த துக்க காலங்கள் இருக்கும்.
காரியம்னு சொல்லுவாங்க, அந்த திதி எப்ப வருதோ அப்ப செய்வோம்,
ஆமா, அது அந்த திதி முடிஞ்ச பிற்பாடு தான் அடுத்த நல் காரியங்களை செய்வார்கள், தீட்டு போகும்னு சொல்லுவாங்க.
தீட்டுக்கு போகும்.
இதுதான் முறை. இப்போ கிறிஸ்தவர்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்றோம்னா ஒரு 21 டேஸ்ன்னு சொல்லி வச்சு ஒரு ப்ரேயர் மீட்டிங் மாதிரி வச்சு திதியை நாங்கள் முடிச்சிடறோம். ஒருவேளை அந்த மாதிரி ஒருவேளை vijay பண்ணாரா ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் மலேசியா போயிட்டு வந்தார். அவருடைய ஆடியோ லான்ச், கதாநாயகனா என்ன படம், ஏதோ ஜனநாயகம் ஏதோ படத்துக்கு ஆடியோ லான்ச் போயிருக்கிறார்.
ஆடியோ லான்ச் ஜனநாயகம்.
அங்க பாத்தீங்கன்னா மேடையில பயங்கரமான குத்தாட்டம் போட்டிருக்கிறார்.
சார், இது வரைக்கும் அவர் எந்த விஷயத்திலையும் எந்த மேடையிலையும் ஆடினாரா அப்படின்ற கேள்வி வச்சோம்னா இல்ல அப்படின்றதான் பெரும்பான்மையானவருடைய பதிலா இருக்கு.
அப்போ 40 உயிர்களை பலி கொடுத்து விட்டு உன்னால எப்படி ஆட முடிஞ்சது? நான் வெளியிட வேண்டாம் நான் சொல்லலை, தாராளமா வெளியிடுங்க. இந்த 40 உயிர் உன்னால தானே போச்சு, உன்னை பார்க்க வந்ததுனால போச்சு. அப்ப அடுத்த கேள்வி நீங்க கேட்கலாம், அவங்கள யார் வர சொன்னதுன்னு. நீ போனதுனால அவங்க வந்தாங்க. நீ வீட்டுல அடங்கி இருந்தா அந்த பேச்சே இல்லையே, நீ அரசியலுக்கு வராம இருந்த அந்த பேச்சே இல்லையே, நீ பாட்டு நடிச்சிட்டு போயிட்டு இது வரைக்கும் உன் ரசிகர்கள் இருந்துட்டு தான் இருந்தாங்க எல்லா இடத்துலயும்.
vijay கரூர் போகலன்னா
அவங்க பாட்டு ஒரு ரசிகர்களா இருந்து கொண்டாடி கொண்டுதான் இருந்தாங்க. அன்னைக்கெல்லாம் யாரும் சாவு இல்லையே. நீ அரசியல் வந்த பிற்பாடு தான் சாவு ஏற்படுது. அப்போ இதன் மத்தியில எப்படி உன்னால குத்தாட்டம் போட முடிஞ்சதுதான் என்னுடைய கேள்வி.
எப்படி முடிஞ்சது? எப்படி உன்னால மறக்க முடிஞ்சது 40 உயிர்களை அவ்வளவு சீக்கிரமா? அப்ப இதான் நடிகன், இதெல்லாம் சொல்ற நடிகன். நீ யாரை வேணாலும் காலி பண்ணிட்டு நீ அரசாட்சி பண்ண, அதான் உன் நோக்கம். அரசனாகணும், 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 இதுதான் உன்னுடைய நோக்கமா இருக்குதே தவிர மக்களுக்கு நலன் செய்த குத்தாட்டம் எப்படிங்க முடியும்?
மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுலாம் போய்
எப்படிங்க குத்தாட்டம் முடியும்? எங்க அப்பா இறந்து 7 வருஷம் ஆச்சுங்க. இன்னைக்கு வரைக்கும் இதே வீட்டுல உட்கார்ந்துருக்கும் போதெல்லாம் என்னால கிறிஸ்துமஸ் சந்தோஷமா கொண்டாட முடியல. ஐயோ அப்பா இருந்தா இப்படி இருக்குமே அப்படின்ற நினைவு எனக்குள்ள வருது.
அந்த நினைவு.
என்ன, ஒரு உயிருக்கே நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்படும் போது 40 உயிரை சாதாரணமே அடிச்சுட்டேப்பா, என்னால அதை மறக்கவே முடியாது. அதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு கேள்வி vijay மேல வைக்கக்கூடியது. நீ கிறிஸ்தவனாய் இருந்தால் உனக்கு அந்த உணர்ச்சி இருக்கும். நீ ரெண்டும் கட்டானா இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை ஒன்று. ரெண்டாவது, நீ அரசியல்ல வந்தனால தான் உன்னை நான் அந்த கேள்வி கேட்க வேண்டியதா இருக்குது. நீ பாட்டு நடிச்சிட்டே இருந்தா உன்னை பற்றி நான் பேசவே மாட்டேன். எனக்கு என்னத்துக்கு உன்னை பற்றி நான் பேச வேண்டிய தேவை? இப்போ நான் அருமையான vijay கிட்ட சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான். உண்மையா நீ கிறிஸ்தவனா இருந்தால், உண்மையா தமிழக மக்களை நீ அன்பு செலுத்துகின்றவனாய் நீ இருந்தால், அரசியலை விட்டு தயவுசெய்து வெளியே போயிடு. உன்னால ஆரம்பத்திலேயே 40 உயிர் போயிருக்குன்னா இன்னும் வரும் நாட்கள் எத்தனை உயிர் போகும்னு எனக்கு தெரியாது. சரியா? அதனால vijayக்கு நான் கொடுக்கிற ஆலோசனை அதுதான். நீயும் நிம்மதியா இருக்கணும், மற்றவங்களும் நிம்மதியா வாழ விடு, அதான் நல்லது.
மிக்க நன்றி சார், பல்வேறு கருத்துக்களுக்கு நன்றி.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.